Friends, welcome to Kalai Kitchen. மீந்த சாதத்தில் ஒரு புளியோதரை எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு புளி வச்சு ஊற வச்சிடணும். ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிடணும். ஏன்னா அது கொஞ்சம் நேரம் ஊறணும், அப்போ தான் அந்த புளி நல்லா வரும். நல்லா ஊற வச்சுட்டு ரைஸ் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி மீந்த சாதம் இவ்வளோ சாதம் கொஞ்சம் நிறைய மீந்துருச்சு. இதை வச்சு எப்படி புளியோதரை செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். இது பாருங்கள், இவ்வளோ ரைஸ் எனக்கு வந்து ஒரு நல்லா ஒரு 1.5 ஆளாக்கு ரைஸ் மீந்துருச்சு. நான் வந்து இந்த புளியை நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டேன். அது கூட ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், உங்களுக்கு எப்படி கலருக்கு ஏற்ற மாதிரி, எனக்கு கருப்பாக இருக்குது உளுந்து இது புளி, அதனால் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு இதிலே கலந்து வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கலரும்போது கரெக்டாக எல்லா ஈவனாக எல்லா இடத்துலையும் இதாகும், கலந்து வரும். அதனால் நான் இதில் நல்லா அந்த புளி கரைச்சிலே எல்லாத்தையும் கரைச்சி வச்சுக்கிறேன். சாதத்தில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து வச்சுக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடியெல்லாம் சாப்பாடு மீந்துட்டால் இந்த மாதிரி தான் பண்ணி வைப்பாங்க. இதை மாதிரி பண்ணி வச்சா அப்போல்லாம் அந்த காலத்துலலாம் ஃப்ரிட்ஜெல்லாம் இருக்காது, ஃப்ரிட்ஜிலலாம் சாப்பாடை தூக்கி வைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டா காலையில் புளி சாதம் வந்து கலரிடுவாங்க. இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நீங்கள் இதை மாதிரி யார் யாருக்கெல்லாம் இந்த அனுபவம் இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தான் சாதத்தில் நல்லா ஏற்கனவே ஆறி தான் இருக்கும், மீதமுள்ள சாதம் தானே இது, ஆறி தான் இருக்கும். அந்த சாப்பாட்டில் இதை நல்லா ஊற்றி நல்லா கலரி வச்சிடணும். கலரி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சிடணும். அப்படியே மூடி வச்சிட்டோம்னா மறுநாள் காலையில் எழுந்திரிச்சி ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, நான் வந்து ஒரு 1.5 கப்பு எண்ணெய் ஊற்றிருக்கேன். 1.5 கப்பு எண்ணெய், ஒரு 200 கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த 200 கிராம் எண்ணெயில் நான் வேர்க்கடலை வச்சுருக்கேன். அந்த வேர்க்கடலையை நல்லா, ஏன்னா வேர்க்கடலை முதல்ல போட்டுடணும், கொஞ்சம் பெருசு சைஸ் இருக்கு இல்லையா வேர்க்கடலை, அதனால் எண்ணெயை காய வச்சு நல்லா எண்ணெய் காஞ்சதும் வேர்க்கடலையை முதல்ல போட்டு பொரிச்சிக்கிறேன். வேர்க்கடலை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால் உங்களுக்கு முந்திரி வேணும்னா கூட போட்டு பொரிச்சிக்கலாம். நான் வேர்க்கடலை தான் போட்டிருக்கேன். வேர்க்கடலை எண்ணெய் காஞ்சதும் வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்துக்கிறேன். அது கொஞ்சம் பாதி வறுந்து வந்ததும் கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா தான் இது ரெண்டும் கொஞ்சம் நல்லா வறுந்து வந்ததும் அதுக்கப்புறமா கடுகு போடுறேன். கடலைப்பருப்பு இந்த வேர்க்கடலையும் கொஞ்சம் வறுந்து வரும்போது தான் கடுகு போடுறேன். முதல்ல கடுகு போட்டுட்டோம்னா கொஞ்சம் தீஞ்சா மாதிரி ஆகிடும். அதனால் கடுகு அதுக்கப்புறமா கடுகு போட்டு நல்லா வெடித்து வரும். வந்த பிறகு காஞ்ச மிளகாய் போடுறேன். அந்த ஏன்னா நம்ம புளியை ஊற்றிருக்கோம் இல்லையா, அதுக்கேற்ற காரம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். நான் ஒரு 6-7 மிளகாய் போட்டிருக்கேன். போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இந்த ரைஸ் அதில் எடுத்து போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கணும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம்.
அதுக்கப்புறம் இதை பண்ணி பாருங்கள். நீங்கள் வீட்டில் சாப்பாடு மீந்துட்டால் நீங்கள் இதை தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். 90s கிட்ஸுக்கெலாம் இது ரொம்ப தெரியும் இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கலை கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நீங்கள் வந்து இதை மாதிரி நிறைய ரெசிபி நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். அதனால் நீங்கள் பெல் ஐக்கானை அழுத்துங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு முதல்ல காமிக்கும். Thank you. Bye.